இதை பண்ணிக்கூட நீங்களா அங்க படிச்சு வந்திருக்கீங்க ஒரு கோழிக்குழு ஒழுங்கா எவ்வளவு பயப்பட்டு உட்கிறோம் அதை விட அதிக பயப்பட்டு அது மட்டும் இல்ல கடவுளை எந்த அளவுக்கு வணங்குறமோ அதை விட அதிகமா இங்க இருக்க ஒவ்வொரு ஆசிரியரும் வணங்கணும் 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 கடவுளை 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 எந்த அளவுக்கு வணங்குறோமோ அதை விட அதிகமா இங்க இருக்க ஒவ்வொரு ஆசிரியரும் வணங்கணும்

மறுபடிய சொல்லுங்க டீச்சர் காய்ச்சி கரெக்டா சொல்லு வராது டீச்சர் வச்சிருவான் ஜனதனம் படிக்கிற வச்சிருவேன் படிக்கும் போது நம்ம வாத்தியார்கள் எல்லாம் கிண்டல் பண்ணி அந்த இடத்துல நாம தான் ஒரு ஹீரோன்னு காட்டிப்போம் ஆனா ஏதோ ஒரு இடத்துல நம்மளை மன்னிச்சு விட்டு அவங்க நமக்கு ஹீரோ ஆயிடுவாங்க நான் எல்லா மனிதர்களையும் மதிக்கிறேன் ஆனா நான் வணங்குகிற மனித தெய்வங்கள் இந்த ஆசிரியர்